இப்போ காலையிலே பாருங்கள், 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு கோலமெல்லாம் போட்டாச்சு. பொங்க பானை போட்டிருக்கேன். அம்மா எப்படி போட்டிருக்கேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க, இப்போ பொங்க கட்டிக்கெல்லாம் மொழுவிட்டு கோலமெல்லாம் போட்டிருக்கேன். வாங்க பார்ப்போம், எப்படி போட்டிருக்கேன்னு பார்ப்போம் வாங்க. வாங்க, பொங்க கட்டியெல்லாம் மொழுவிட்டு கோலமெல்லாம் போட்டாச்சு. இது பாருங்கள், இதில் தான் பிள்ளையார் வைப்போம். இது சின்னதாக ஒரு கல் வச்சு இதில் ஒன்று செஞ்சு வச்சுருப்போம். இதில் தான் ரெண்டு பிள்ளையார், சாணி பிள்ளையார் பிடிச்சி வைப்போமா, அது இதில் தான் வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். வாங்க, நம்ம சாமியெல்லாம் ரெடி பண்ணுற போது உங்களுக்கு நான் பார்க்கலாம்.
அம்மா, பொங்கல் வைக்க கல்லெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டீங்களாம்மா?
அந்த பாருங்க, இப்போ கீழே வந்து தலையில வந்து பச்சரிசி தவிடு போட்டுக்கணும். தவிடெல்லாம் போட்டுட்டு இந்த பொங்க கட்டியெல்லாம் தூக்கி வச்சாச்சு. நம்ம சாம்பிராணி போட்டுட்டு பானையை கொண்டாந்து வச்சுருவோம்.
சரி.
போய் சாம்பிராணி போட்டு எடுத்துட்டு வருவோம். வாங்க. தேங்காய் உடைச்சிட்டு சாமி கும்பிட்டுருவோம் வாங்க.
ம்.
கீழே வச்சு.
அங்கே நெச்சம் கட்டு, நெச்சம் கட்டு, நெச்சம் கட்டு. சரி, வேற என்ன சாத்தி சாம்பிராணி போய் அங்கே போய் இங்கேருந்து பிடிச்சிட்டு தானே போகணும்.
ஆமாம், சாமி தேங்காய் எடுத்துக்கிட்டீங்களா?
ம்.
சாமி கும்பிட்றவங்க கும்பிட்டுக்கலாம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க.
சூட இப்போ சூட இங்கே ஏற்றணும்ல. இங்கேப்பா தண்ணுக்குட்டி.
என்ன பண்ணுது தண்ணிக்குட்டி?
சாம்பிராணி எள்ளி பட்டா தம்பி.
பொண்ணு பிள்ளைங்க எல்லாம் மாடு கன்று வயல் வாய்க்கால் எல்லாரும் எல்லாம் சிறப்பாக இருக்கணும்டா ஐயா. சரி ஓம் சாய்நாதா ஓம் ஐயா.
சரி, சூட இது பண்ணுங்க.
பாதையை விட்டு சார் சொல்லு கரெக்டாக.
அப்படி இல்லை, நீ போ, விடு அவங்க.
கையில.
சூடனை எடுத்துட்டு சூடா டப்பா எடுத்து.
இருடா, இருடா.
சசுந்து, போய் ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் இந்த பால் இருக்கு, எடுத்து குடியா வைங்க. சரி. நீங்கள் எடுத்து கொளுத்தி வைங்க. இந்தா. அந்த பக்கம் வைங்க. இந்த
சூடா.
பார்த்து, பார்த்து, பொறுமையா.
முடிச்சு, முடிச்சு, முடிச்சு. இது இருக்காடிதாங்க.
எடுங்க அந்த திறந்து ஊத்து. பொங்க பானை வச்சுட்டு இப்போ பால் ஊற்றி, பானை சூடாகிட்டு பால் வந்து ஊற்றிக்கலாம்.
சாமியை வேண்டிட்டு ஊற்றணும்ல.
இப்போ பானையெல்லாம் வச்சுட்டு இப்போ அந்த அரிசியை தான் களைஞ்சி அந்த கழனியை தான் ஊற்றி நம்ம பொங்கல் வைக்கிறது. இதுதான் சர்க்கரை பொங்கலுக்கு பைத்தம்பருப்பும் பச்சரிசியும் களைஞ்சி வச்சுருக்கோம்.
சூடு இருக்கு.
ஒரு அஞ்சாறு பீஸு அடிச்சு தின்னோம்.
என்னடா இது? அது இது. சொல்லு, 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 சொல்லு.
வாயில வராது.
வரட்டும், வரட்டும்.
சக்கரை.
அப்படியே
பாரு.
கண்ணுக்கு அது ஒழுங்கா கேட்கணும். போயிட்டா.
நடி நல்லா வேகணும். இன்னும் மாட்டு பொங்கலுக்கு தான். மாடு எடுத்துடலாம். மாடு எடு. பெருசாக எடுக்காத. அது குறைச்சி போட்டு அப்புறமா
இந்தாண்ட.
பொங்கல் நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நம்ம வெல்லத்தை எல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம்.
நெருப்பு.
கொஞ்சோண்டு உப்பு போட்டு கிண்டி விட்டுருவோம்.
போடுப்பா. முந்திரி பருப்புலாம் எங்க? முந்திரி பருப்பு, திராட்சை உற்சாகம் செய்யப்பட்டிருக்கு.
இப்போ நெய்யை ஊற்றி முந்திரி பருப்பெல்லாம் பொரிச்சிட்டு வந்து போட்டாச்சு. ஏலக்காயெல்லாம் போட்டு நம்ம கிண்டி இறக்கி வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான், சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிட்டு. அவ்வளோதான். இதெல்லாம் கிண்ணத்தில் ஊற்று.
எடுத்துக்கோங்கடா.
அதை கட் பண்ணி
கிண்ணத்துல வச்சு ஊத்துற மாதிரியாவது.
கட் பண்ணிட்டு வாங்க.
நான் எடுத்து நான் இது பண்ணி வெல்லம் கொடு. இப்போ எல்லாம் எடுத்து வச்சு நம்ம இப்போ எல்லாம் சாமி கும்பிட்றலாம். வாங்க, எல்லாம் சாமி கும்பிடுவோம். என்னென்ன வச்சு சாமி கும்பிட்றேன்னு பாருங்கள். இப்போ வெள்ளை சாதம் வச்சு அதில் தயிர் ஊற்றிக்குவோம். அப்புறம் வாழைப்பழம், வெல்லம், தேங்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லா இலையிலுமே எல்லாமே எடுத்து வச்சாச்சு. வச்சு தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் வாழைப்பழம், வெல்லம், தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். பக்கம் சர்க்கரை பொங்கலும் வச்சு வச்சு அப்புறம் நம்ம பரங்கிக்காய் எல்லா காய்கறியும் போட்டு கூட்டு செய்வோமா, அதுவும் எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்டுருவோம்.
சரி அம்மா, தள்ளி தங்கமே.
தனு இங்க வா. தனுமா இங்க வாடா.
மாமி.
யசவந்த் வா.
எங்க இருக்காங்க சதுந்து?
எல்லாம் வந்து ஐயா ஐயா தொழில் ஐயா கோபமாக இருக்கணும். என் பொண்ணு பிள்ளைங்களும் நல்லா சிறப்பாக வாழ்ந்தா நிறைவான வாழ்க்கை. தமிழ் எல்லாத்தையும் போடுவது இந்த அந்த சாம்பிராணி அதில் இருக்கா? சக்கரை அதில் இருக்குல்ல ஒரு இங்கே இந்த கொஞ்சம் விபூதி போட்டுக்க அந்த இருக்கா? இந்த கையில் வச்சுக்க சாம்பிராணி அப்பப்போ கற்பூரம் காமிச்சு கத்தாட்டினா இது பண்ணிக்கலாம் வச்சு. மேலே இருக்கு பாரு. அங்கெல்லாம் கொண்டாங்க.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
சாமியை கும்பிடு ஃபர்ஸ்ட்.
அப்படியே வெளில எடுத்து போறீங்களா?
மணி எடுத்துங்க. அங்க மணி எங்க?
அங்கே மணியா குடிடி. வாங்க போங்க. அமோகமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும். மணியடி, மணியடி, மணியடி.
சூடை நான் போட்டு அப்படியே
சாமி கும்பிட்டுக்கோங்க. பெரிய பெரிய. ஓ. நீங்கள் முடிச்சு வரணும். நீங்கள் கற்பூரம் எடுத்து, கற்பூரம் எடுத்துக்கோங்க. அமோகமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும், அமோகமாக. நியாய பெருமானே, பின்னாடி துணிகரே.
இந்த பாருங்க வச்சுங்களா சூடத்தை வச்சு அது சாம்பிராணி.
கற்பூரம் எடுத்துங்க, எல்லாரும் எடுத்துங்க. நீங்கள் எடுத்துக்கிட்டே சார்.
கை.
எல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு இப்போ சாப்பிட போகிறேன். நீங்கள் எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். இப்போ சக்கரை பொங்கல், அப்புறம் இந்த மாரி நான் செஞ்சுருக்க மாதிரி சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், இந்த காய் 11 காய் போட்டு கூட்டு வச்சுருக்கேன். அப்புறம் கம கமன்னு சாம்பார், வெண்பொங்கலுக்கு ஊற்றி திங்கிறதுக்கு சாம்பார். இதெல்லாம் நீங்களும் செய்வீங்களா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.